சேலம் எல்லை கடன்கள் மனவேதனைகள் கால் வரலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு காலத்தில் வீட்டுக்குள்ள ஒரு பெண் தெய்வம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த பெண் தெய்வத்தினுடைய மறைவுகள் ஏற்பட்டு விட்டன. இப்போதைக்கு சிவத்துவமும் முருகனுடைய திருநாமமும் ஒலித்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ ஒன்றரை ஆண்டுகளாக உன்னுடைய உடலில் உபாதையும் பொருள் நஷ்டமும் கடன்களும் மன வார்த்தையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பிள்ளையினுடைய மனதை பற்றி ஆராய்ந்து ஆராய்ந்து மனக்குழப்பமும் நிம்மதி கெட்ட நிலைமையும் நடக்கு. உண்மையா இல்லையா?
ஆமாங்க.
கால் சொல்லலாம். முருகா! எதுக்கு முருகனை கூப்பிட்டேன்? எவங்கண்டா குடும்பத்தில் ரெண்டு கல்யாணம் முடிச்சது யாருப்பா?
எங்கள் தாத்தா
நீ தான். நான் முருகான்னு கூப்பிட்டதுக்கு அர்த்தம் இருக்கா இல்லையாப்பா? இருக்கா? இன்னொரு காலம் என்னப்பா வேணும் வேற உனக்கு?
வேலையே இல்லை சாமி.
கண்ணை முடிக்காப்பா,
பசங்க பொண்டாட்டி தான் சொல்கிற பேச்சு கேட்கணும் சாமி. பசங்க என் பொண்டாட்டி தான் என் பேச்சு கேட்கணும்.
கண்ணை முடிக்கலாம். என்னையவே பிரார்த்தனை செய். இந்தாப்பா உனக்கு வருமானம் வரும், உன் குடும்பமும் ஒன்று சேரும், மன மகிழ்ச்சியாக இருக்கும். இந்தா சந்தோஷம். வயிறார சாப்பிட்டு போ. கையில் கடன்கள் மனவேதனைகள் அடைந்து வந்த மகன். கலகலன்னு சத்தம் கேக்கு, லாரி வந்து நிற்கி. என்ன தொழில்?
கவர்மெண்ட் எக்ஸாம் தான் சாமி. ஜூனியர் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருக்கேன் சாமி.
பக்கத்தில் வா, கண்ணை மூடு, கையை கட்டு. சரி, கால் வந்துட்டு வரலாம். ஊரறியாமல் உறவறியாமல் யார் வர சொன்னார் காட்டுக்குள்ளே. இடைப்பட்ட காலத்தில் ஒரு பெண்ணால் மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்திருக்கும்.
ஆமாம் சாமி.
அதில் வாழவா வேண்டாமாங்கிற முடிவுகளும் எண்ணங்களும் ரொம்ப கண்ணீர் வடிச்சிருப்ப. உண்மையா?
ஆமாம்
இப்போ நீ கடன் பட்டு இருக்கக்கூடிய நிலையிலிருந்து உன்னைய காப்பாற்றி நல்ல உயர்வை தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
சாமி. இருக்கிற வீட்டில் அந்த வீட்டுனால தான் ரொம்ப கடன் பிரச்சனையாக இருக்குது சாமி. அது என்ன ரீசன் என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
அந்த வீட்டுக்குள்ளே செல்வத்தை வர வைக்க, அதுக்காக வீட்டை விட்டு வெளியே போகணும் அல்லது வீட்டை வித்துறணும்னு நினச்சேன்னா என்கிட்ட நீ வரக்கூடாது.
ஆமாம் சார். ஆமாம்.
கால் வந்துட்டு வா.
இல்லை சாமி. ஆ.
ம், பணம் தானடா வேணும். பிரம்மா நினச்சா ஆயுசுக்கு பஞ்சமா? அது மாதிரி கருப்புசாமி நினச்சா காசுக்கு பஞ்சமா? கண்ணை முடிக்கா. அப்பா இந்தா மகனே, பணம் வந்து கொண்டே இருக்கும்.
சரிங்க சார்.
அந்த வீட்டுக்கு உனக்கு நிம்மதியும் கிடைக்கும்.
சரிங்க சார்.
என்ன, உன்னுடைய உடலில் ஒரு பக்கத்து கழுத்தில் இருந்து ஒன் சைடு நரம்புகள் பாதிக்கப்பட்டதாக நீ கற்பனை செய்து கொண்டிருக்கிறாய்.
ஆமாம் சாமி.
அதில் வலியும் வேதனையும் கை உதறலும் உனக்கு ஏற்படும்.
ஆமாம் சார்.
அதெல்லாம் நீக்கி வெற்றியாக்கியாச்சு.
சரிங்க சார்.
இந்தா சந்தோஷமாரு, ஆயுஷ் பலமாறு, வயிறார சாப்பிட்டு போ மகனே, சந்தோஷமா போ. கருப்பசாமிக்கு சேலம் எல்லையிலிருந்து குடும்பத்தோடு வந்தவன். அண்ணன், உங்கள் தம்பி அண்ணன் தம்பிலாம் உண்டா? எங்கே இருக்காங்க?
நல்லா ஊரில் இருக்கார்.
நல்லா பேசிக்கிடுவாங்களா?
யாரும் பேச.
கெட்டிக்காரங்க தானே? கால் வந்துட்டுவாங்க. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார், தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தார், அது உனக்காக. உங்கள் வீட்டு எல்லைக்குழியும் காட்டு எல்லைக்குழியும் நான் போய் பார்த்தேன். புரியுதா? அங்கே மாந்திரிகத்தால் செய்யப்பட்ட சில அடையாள பொருள்களை கண்டு எடுத்தேன். அதுக்கு பிறகு இப்போ ஒன்னே முக்கால் ஆண்டுகள் உடலால் உபாதையும் நிறைய பண நஷ்டமும் வீட்டுக்குள்ள பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மனக்குழப்பமும் உங்கள் இரண்டு பேருக்கு ஆரோக்கிய குறைவும் நம்ம தீர்க்க ஆயுசோடு இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற சந்தேக உணர்ச்சியும் அல்லது இருப்பிடத்தை மாற்றிவிட்டால் சரியாகுமா என்ற ஐயப்பாடும் உங்கள் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
உண்மையா இல்லையா? கால் ஒன்றுனா
சாமி பிரச்சனை இல்லை.
வருத்தப்படுவியா மகளே?
சொல்லுங்க சார்.
சின்ன பையனுடைய வாழ்க்கையை நான் போய் பார்த்தேன். அந்த மனைவி மரணகண்டம் உடைய ஒரு பெண்மணி. இவன் அடிக்கடி நம்ம வாழவா சாகவான்னு அவன் உள்ளத்துக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு.
ஆமாம் சார்.
உங்கள்கிட்ட மனம் திறந்து பேசாமல் வீட்டை விட்டு உலாவிக்கிட்டு உலாத்திக்கிட்டே வாரான்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
லேட்டாகி வருவான், மனக்கசப்போடு இருக்கான்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஒவ்வொரு நாளும் அவன் முகத்தை பார்த்தாலே நம்ம பிள்ளைக்கு ஏதோ ஒரு கஷ்டம், வெளியே சொல்ல மாட்டுக்கான், எப்படி தான் மாறப்போகிறானோ தெரியலையேன்னு நீங்கள் ரெண்டும் புழுங்கிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
அந்த மருமகளை திருத்த முடியுமா, அந்த காலம் சரியாகுமா அப்படி என்பது உங்களுடைய கேள்வி.
ஆமாம் சார்.
அவளை நான் சரியாக்கி ஒன்றா வாழ வச்சு தாரேன், அவனுக்கு ஆபத்தெல்லாம் ஆக்கி தாரேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இன்னொரு இடத்துல ஒரு புதிய வாழ்க்கையை ஒரு மகனுக்கு உருவாக்கி தரணும்.
சரிங்க சார்.
இப்போ ஒரு ஜாதகம் வந்திருக்கா,
சொல்லிடலாங்க சாமி, எதுவும் கைக்கு வந்து சார்.
நல்ல பொண்ணுதாம்மா, அந்த வீட்டில் நீ சம்மதம் கலந்துதான் உள்ள பூ வச்சுருக்க பார்த்தியா, பணமும் கிடைக்கும், பொண்ணும் கிடைக்கும், பொண்ணும் கிடைக்கும்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
அது கிடைச்சா பரவாயில்ல சாமி, என் பிள்ளை சந்தோஷமாக இருப்பான்னு சொல்லு நீ கேட்குற, சந்தோஷமாக நான் இருக்க வைக்கிறேன்ப்பா, வெற்றி உண்டு.
ஆ இந்த இடத்து பிரச்சனைங்க சாமி. இடத்துக்கு பணம்.
இப்போதைக்கு செட் ஆகாது, என்னைய பிறகு பார்த்துட்டு போங்க, வயிறார சாப்பிடுங்க போங்க. கர்மசாமிக்கு திருச்சிற்றம்பலம்.
என்னடா திருச்சிற்றம்பலம்னு சொல்லுத? திருச்சிற்றம்பலம்ங்கிறது என்னது? திருச்சிற்றம்பலம்ங்கிறது நம்முடைய இதயம். பொன்னம்பலம்ங்கிறது என்னது? நமது சகசிராரம். வள்ளலார் சொன்னார் திருச்சிற்றம்பலம்னு. எதுக்கு சொன்னார்? உள்ளத்தை நல்லா வச்சுக்காடா அப்படின்னு அர்த்தம். pattinathaar சொன்னார் திருச்சிற்றம்பலம்னு, என் உள்ளத்துக்கு தான் அவர் கோயில்னு சொன்னார். அப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொன்றும் இருக்குது. சேலம் எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது, தொழில் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. வாங்க, எத்தனை மாடு வச்சுருக்கிறேன்?
ரெண்டு மாடு இருக்குது சாமி, ஆடு இருக்குது, விவசாயம்
ம், அதான் ஆடு மாடெல்லாம் நிற்கி அதை கேட்ட பிறகு உங்களுக்கு பேசுடா அப்படின்னு உத்தரவு. என்ன வேண்டும் உங்களுக்கு?
சாமி. ஏதாவது தொழில் நஷ்டத்தில் ஓடிட்டு இருக்குது.
என்ன தொழில்?
லாஸ்
ஆ,
நிறைய லாஸ் ஆகி போச்சுங்க, கடனாகி இப்போதைக்கு கிரீஸ் அடிக்கிற வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க, ஆள் வச்சு.
என்ன தொழிலுப்பா? ம், கண்ண முடிக்கா போ. நீ வா. என்னடா தம்பி என்ன செய்த நீ?
வக்கீல் படிக்கிறேன்.
கண்ணை மூடு. ரெண்டரை ஒன்று கூட காலில் வந்துட்டாங்க. இன்னும் ஒரு எக்ஸாம் இருக்கா உனக்கு?
ஆ ஒன்று ஒன்று
இன்னும் ஒன்று இருக்குண்ணே, அதில் நீ வெற்றி ஆயிடுவ, தைரியமாறு. இப்போ உன் உள்ளத்தை பார்த்தேன், ஏதோ ஒன்று படிக்கணுங்கிறதுக்காக வக்கீலுக்கு படிச்சிட்டோமே, நமக்கு இந்த தொழில் வந்து நமக்கு சரியாகுமா, எதிர்காலத்தில் நம்ம முன்னேறி வந்துடுவோமா, அல்லது தேவையில்லாத சப்ஜெக்டை எடுத்துட்டோமோன்னு ஒரு உள் குழப்பம் உன் மனசில் இருக்குடா இருக்கா? அது மட்டும் இல்லை, ஏதோ சட்டத்தை படிச்சிட்டோம், கழுத வெளிநாட்டுக்கு கடல் கடந்து சென்றாலும் ஏதாவது கொஞ்சம் பொருளை தேடிட்டு வந்து அதுக்கு அடுத்து கூட நம்ம சட்ட தொழிலை பயன்படலாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் உன் உள்ளத்தில் இருக்குடா. பொய் சுற்றணும் தாத்தா, உண்மை தானே சொல்லுவேன்.
இல்லை இல்லை.
அப்போ கால் வந்துடுவான். கெடிக்காரப்ப தங்கப்ப என்னடா வாடா, நீ இந்த வழக்கறிஞர் தொழிலை மேற்கொண்டு பார்த்து நிறைய தொழிலாளர்களுக்கு நீ தலைமை வாய்ந்த ஒரு வழக்கறிஞராக மாறிவிடுவாய். அதில் உனக்கு நிறைந்த வருமானமும் அரசு வெகுமதியும் உனக்கு கிடைக்கும். ஆனால் நீ தைரியமாக படிக்கலாம், நான் இருக்க உனக்குள்ள சந்தோஷமாக வெற்றி அடைஞ்சிருவேன். அடுத்து ஏழு மாதங்களாக சில லட்சங்கள் நஷ்டமான நிலைகளில் உன் குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த தொழிலுக்கு வேறு எதுவும் முடக்கங்கள், கிரகங்கள் சரியில்லையா, மனிதர்களால் எதுவும் பிரச்சனை நடந்திருக்குமா, அல்லது நம்ம விதி சரியில்லையான்னு ஒரு மன சஞ்சலம் உன் உள்ளத்தில் இருக்குது. இந்த தொழிலை நான் வந்து வளர்த்து தாரேன், உனக்கு நிறைய பணம் தந்துடுறேன், வேறு என்ன வேணும்?
உங்களை உடம்பெல்லாம் வலி சாமி. அக்கா உடம்பு சரியில்லை.
யாருக்கு?
அக்கா
அது அக்கா தான் வரணும். அக்காளுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ஒரே ஒரு பொண்ணுங்க, இங்கே நான் தான் மேரேஜ் பண்ணியிருக்கேங்க.
இந்தா சொல்லி கொடுன்னு சொல்லி நான் என்ன சொல்லி கொடுக்கணும்? கண்ணை மூட சொல்லுவோம்ல, கண்ணை மூடுப்பா.
தம்பி, அக்காளுடைய நலத்தை பற்றியோ ஆயுளை பற்றியோ கடவுள்கிட்ட விட்டுரு. உன் உடலையும் நல்லாக்கி தரேன், உன் பிள்ளைகளையும் நல்லாக்கி தரேன், உன் மனைவி மக்களையும் சரியாக்கி தரேன். செல்வங்களோடு இருப்பேன். இந்தா ஆறு முறை என்னைய பார்க்கவா, வெற்றி அடைவாய். பிறகு என்னைய பார்த்து போ. நல்லா ஆடு மாடை பற்றி கருப்புசாமி சொன்னியே, எதுக்குயா கேட்டேன்னு ஒரு வார்த்தை கேட்டியா நீ? கேட்டியா? ஒரு கன்று குட்டியை சிவபெருமான் கோயிலுக்கு கொண்டு போய் விடு போ. ஏன் எதுக்குன்னு பின்னால் விளக்கம் சொல்லுவேன். என்னை தேடி வருவேன், ரெண்டு வருஷத்துக்கு பிறகும் வருவேன், தொடர்ந்து வருவேன். ரெண்டு வருஷத்துக்கு பிறகு தான் உனக்கு விளக்கம் சொல்லுவேன். என்ன? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சிதம்பரம், திருச்சிற்றம்பலம் இருக்கிற இடமே சிதம்பரம் தான். தாலியெல்லாம் கரெக்டாக கிடக்காமா? ம், தாலி செயின்லாம் கரெக்டாக கிடக்கா?
கயிறு தான் சாமி போட்டு தாலி அது திருமங்கல்யம் போட்டு திருமங்கல்யம் போட்டு
என்னாச்சுமா தாலி இல்லை. நீ வந்தோடனே இதை நான் கலத்திட்டேன். அது ஏமுன்னு எனக்கே தெரியலை. கால் வந்துட்டு வா. நெஞ்சம் இருக்கு துணிவாக. சரி, பெண்ணடியாள் மனதை புண்படுத்த வேண்டாம், உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்.
என் புருஷனுக்கு வருமானம் நல்லா இருக்கணும், அவர் நிம்மதியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்.
அவர்
என்னை விட்டு எட்ட தூரத்தில் இருக்காரு.
அவளுடைய மாங்கல்யத்தை பற்றி கேட்க போகிறாங்கிறதுக்கு தான் என்னுடைய கழுத்தில் இருக்கிறத நான் கலத்தி காட்டினேன். ஆனால் உன்னுடைய கேள்விக்குள்ளே இரண்டு விதமான சிந்தனைகள் உண்டு. வெகு தூரமாக ஒரு மனிதன் கணவனுடைய உடம்பு வெகு தூரமாக இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் உள்ள நம்ம கூட இருக்கணும். இருக்கணுமா வேண்டாமா? அதில் கொஞ்சம் மனத்தள்ளாட்டமும் மன வருத்தமும் உன் மனதுக்குள்ளே உண்டு. இருக்கா இல்லையா? அவருக்கு ஆரோக்கியம் இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லை என்றாலும் அவருடைய அன்பும் பாசமும் என் பக்கத்தில் கரெக்டாக இருக்கணும். நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், பணத்தால் கஷ்டப்படுதேன், எந்த சூழ்நிலையும் என் மாங்கல்யத்துக்கு ஆபத்து வந்துடக்கூடாது என்பது உன் கேள்வி. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். அதான் களத்தி காட்டினேன். அவனுக்கு நிறைந்த ஆரோக்கியமும் தாரேன், உன்னை அரவணைச்சு காப்பாற்றக்கூடிய புத்தியமும் தாரேன். வேற என்ன வேணும்?
என் பை புருஷனுக்கு வருமானம் நிரந்தரமாக இருக்கும்.
வருமானம் வந்தாச்சு, பணம் தந்துட்டேன், கோடிகளை பெற்று ஆனந்தமாக இருப்பாய். வயிறார சாப்பிடு, நிம்மதியாயிருவேன். உங்கள் கோயிலில் சாப்பிடணும். போயிட்டு கருப்பசாமி ஐயா, நானும் அதே தாலி விஷயத்தை பற்றி தான் கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு தாயும் மகனும் வந்திருக்காவ. பட்டதெல்லாம் போதுமா?
பரமன் கை அழுதால் பயன் என்ன ஆவது ஒன்றுமில்லை. என்ன படிக்கிற? படித்து முடிச்சிட்டியா? கலைவாணியே படித்து முடிக்கலை. நீ எத்தனைடா படிச்சிருக்க? அவ்வளோதான் படிக்கணும்னு முடிவு எடுத்திருக்க, படித்து முடிச்சிட்ட. அடுத்து ஒரு படிப்பு படிச்சுனா கடவுள் அருளால் உனக்கு ஒரு பெரிய வேலை கிடைக்கும். இப்போ உனக்கு யூனியன் ஆஃபீஸில் ஒரு இடத்துல வேலை இருக்குது, கிடைக்கும். என்ன எழுதி போடு, டிரைவர் லைசன்ஸ் எடு, கால் வந்துட்டு வா. நொந்தால் பயன் என்ன? பிள்ளைகளை அடிய தொடர்ந்து பிள்ளைகளை பெற்றுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. டாக்டர்கள் ஊசியை போட்டு வலிக்காமல் பெற வச்சுருவாங்க. பெத்த பிறகு வழக்கமே அந்த வலியைத்தான் யாராலையும் தாங்க முடியாது. உண்மையா இல்லையாண்ணே மருமகன் அண்ணே? தாங்க முடியாது. உன் பொண்ணை பார்த்தேன், அதனால தான் சும்மா இவ்வளோ நேரமும் கடலை போட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டு அலைஞ்சேன். உன் பொண்ணு எங்கே இருக்கா, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்கறது தான் சும்மா கதையை ஓடிக்கிட்டு இருந்தேன். பார்த்துட்டேன். ஏப்பம் வருது அவளுக்கு. என்ன சாமி ஏப்பம் வருது? வயிறு ஏத்தனாப்புற இருக்கு. யாருக்கு? பொண்ணுக்கு. இது வாய்வு சொந்தமான ஏப்பமா அல்லது வயிறு பெருசாகுதே அதுக்குள்ளே வேற எதுவும் விஷயமானு கேட்டேன். குழந்தை உண்டாகக்கூடிய ஸ்டேஜில் இருக்கிறா மகளே, கால் வந்துட்டுவா. இந்த நிலைமையில் என் பிள்ளையை என்கிட்ட ஒப்படைச்சிருன்னு நீ சொல்லுத. அவள் வந்து கணவனோட சந்தோஷமாகி ஒரு பிள்ளைக்கு தாயாக போகிறாளே, அதை எப்படா பிரித்து கொண்டு வருது? ஓ மனதுக்குள்ள ஒரு பிள்ளை மேலே என்ன இருக்குது, அதுவும் மாற்றணும்.
சரியில்லைங்க
இப்போ உன் பிள்ளைய எப்படி வாழ வைக்கலாம்ங்கிறதுக்கு ஒரு வழியை கொண்டு வரேன். உன் புருஷனை போய் பார்த்தேன். உன் மகன் நினைக்கான் இங்கே வந்ததே தப்பாக போச்சேன்னு. நான் ஒரு விஷயத்தை சொன்னால் அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அதை பிழையாக நினச்சி வருத்தப்படக்கூடாது. ஆனால் பிற்காலத்தில் நடக்கும் பொழுது அடாடாடா அந்த கருப்புசாமி தாத்தா சொன்னாரே அது உண்மையாக போச்சே, அன்னைக்கு அந்த கோயிலில் போய் அவர் சொல்லும்போது நம்ம வருத்தப்பட்டோமே அப்படின்னு அன்னைக்கு உணர்வீங்க. அது இன்றைக்கே உணர்ந்தாச்சுன்னா நாளை வருவதை மாற்றிக்கொள்ளலாம். உன் வீட்டுக்காரனை போய் கேட்டேன், அவங்க ஆத்தா அடங்காமல் இருந்தால் அதை மாதிரி பிள்ளையும் போயிடுது, இன்னும் அவள் இருந்தானே செத்தா என்னன்னு சொல்லுதான் அவன் என்கிட்ட. யார்? உங்கள் ஒப்பன். சரியா? அவன் குற்றவாளியா, நீ குற்றவாளியா, உன் பொண்ணு குற்றவாளியான்னு இப்போ நான் ஆராய்ந்து பார்க்கணும். நீங்கள் இருக்கிறது என்ன தோப்பு? சேத்தியார் தோப்பு தானே. கால் விட்டுவாங்க. உன் பொண்ணுடைய மனசை போய் ஆராய்ந்து பார்த்தேன். போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சுருக்கான்.
நாங்கள் கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம், எங்கள் அப்பனோ ஆத்தாளோ யாராவது வந்து எங்களுக்கு இடைஞ்சல் பண்ணால் நீங்கள் வந்து இதை எங்களுக்கு கேட்டு தரணும், நாங்கள் சுய அறிவோடு தான் முடிச்சிருக்கோம்னு சொல்லி அருமையாக எழுதி கொடுத்து ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு லோக்கல் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் இருக்கும். நீங்கள் போனால் அவள் வரமாட்டா மகளே, அதனால் கொஞ்சம் பொறுமையாயிரு, ஒரு இருபது நாட்கள் பொறுத்துரு, உனக்கு நல்ல விடையை கொண்டு வந்து நான் சேர்க்குறேன். என்ன உங்கள் அப்பா முகத்தில் நீங்கள் இப்போதைக்கு போகாண்டாம், ரெண்டு மாதம் கழித்து உங்கள் அப்பனை போய் பாருங்கள், அதுக்கடையில் பார்த்துடாதீங்க, உங்களை அடிச்சு போடுவான். சரியா? கால் வந்துட்டுவான். கருப்பசாமி உன்னைய நம்பி நாங்கள் வந்தோமே, அதுக்கு இதா பதிலுன்னு உன் உள் மனசு சொல்லுது. சொல்லுதுன்னா நீ என்ன நினச்சி வந்த? அந்த பேயை கூட ஓடிப்பிட்டா எப்படியாவது இந்த பேய் உள்ளே கொண்டு வந்து வீடு கொண்டு வந்து சேர்க்கணும், நம்ம இஷ்டப்படி அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும், கருப்பசாமி எப்படியாவது முடிச்சு தந்துடுவார்னு நினச்சேன். நான் என்ன மந்திரவாதியா? மை போட்டு மந்திரம் போட்டு அவன் மண்டையை திருப்பி கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு நான் நீதிமான். புரியுதா? கல்யாணம் முடித்த ஒரு தாலியை பிரித்து வைப்பது பாவம். ஒன்று. அந்த பெண்மணியே இவனோடு என்னால் வாழ முடியாது என்று சொன்னாள் என்றால் அதில் நீதியை கண்டு அவளை விலைக்கு கொடுப்பது தர்மம். ஏன்னா அந்த இடத்துல உயிரை பார்க்கணும், உறவை பார்க்கக்கூடாது. உயிரை தான் பார்க்கணும், உறவை பார்க்கக்கூடாது. உறவு பெரிதென்று போய் இருக்கட்டும்னு நம்ம நினச்சோம்னா அந்த பொண்ணுடைய உயிருக்கு ஆபத்து வந்துடும். எத்தனை விஷயங்கள் இருக்குது பார்த்தியா? நீ நினச்சி வந்த எப்படியா நம்ம பிள்ளையை பிரித்து கொண்டு வந்துடுவான்னு சொல்லி மேலேருந்து கேட்டேன், அப்படி ஒரு பிரிவு ஏற்படாது. அப்படின்னா அவன் தகுதியோடு வாழ்வானா? நல்ல இடத்துல அவன் வந்து கடைசி வரை காப்பாற்றிக்கிடுவானா? அவன் ஒழுக்கம் இல்லாதவனாச்சே, அவன் மேலே ரெண்டு போலீஸ் கேஸ் இருக்க இருக்கலாம், கால் விட்டுவான். எந்த பேர் இருக்காடு எங்கே இருந்தாலும் எடுத்துருவேன். நடராஜன் ஒன்று சொல்ல மாட்டேங்க, எப்படி இந்த பிள்ளை போய் சமாளிக்க முடியும் அப்படின்னு உன்னுடைய கவலை. இந்த கவலைக்கு மருந்து அவன் நல்ல வாழ்ந்தா உனக்கு சந்தோஷமா? இல்லை. ஏன்? அவன் நான் சொல்லுற இடத்துல தான் வாழணும். அவள் கெட்டு போனாலும் பரவாயில்ல, அவள் வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, நான் நினைக்கிறவங்க கூட தான் வாழணும். என்னடா உலகம் இது. இருபது நாட்கள் அவகாசம், சற்று பொறுமையாக இருக்கணும். புரியுதா? வருகின்ற யாகத்துக்கு வந்து சேரு, அதில் ஒரு மாற்றம் கிடைக்கும், தெளிவாக்கி தரேன். உன் மகளுடைய மனதுக்குள்ளேயே இன்னும் ஒரு சிந்தனை இருந்து கொண்டு இருக்கு. அந்த சிந்தனையை ஆழமாக பார்த்து அவளே முடிவெடுக்கும்படி ஒரு வழி கிடைக்கும். பொறுத்திருந்து பார், வெற்றி உண்டு. வாங்க வாடா. இப்போ சொல்லும்போது உள்ளத்தில் சூடு இருக்கும், என்ன டாவடிக்கும் போது சிரிப்ப. போயிட்டு வா. ம் இந்தா வயிறார சாப்பிட்டு போங்க, முளைச்சிக்கிட்டு போயிடாதீங்க, போங்க.